எங்களுக்கு வேண்டியது உரிமை.
திடீர்னு வந்து இல்லம் தேடி கல்வின்னு ஒரு திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தொடங்குகிறார். இல்லம் தேடி கல்வி, வீட்டிலே இரு ரேஷன் வரும்ன்றான், வீட்டிலே இரு எல்லாம் வரும்ன்றான், இப்ப வீட்டிலே இரு படிப்பு வரும்ன்றான். எத்தனை கேள்வி இருக்குது! சாதாரண சின்ன பிள்ளைகள் கூட அந்த கேள்வி எழும். இல்லம் தேடி கல்வினா இருக்கிற கல்வியில் அது என்னாச்சு? இப்ப இருக்கிற கல்வி நிலையங்கள் என்னாச்சு? இப்ப இல்லம் தேடி கல்வி இது யாரோட திட்டம்? Rss Bjpயோட திட்டம். அதை யார் சொல்றா? மதிப்பிற்குரிய ஐயா வீரமணி அவர்களே சொல்றாங்க. இது சங் பரிவாரியினுடைய திட்டம். யார் சொல்றா? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அண்ணன் முத்தரசன் சொல்றாங்க. எல்லாரும் சொல்றாங்க. நாம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம். இப்போ Rss Bjpயினுடைய இந்த திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டிய தேவை தமிழ்நாடு அரசுக்கு ஏன் வந்தது? இப்போ ஒரு கேள்வி எழுப்புவோம். தன்னார்வலர்கள் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். யாரு? இந்த கல்வியை இல்லம் தேடி கற்றுக் கொடுக்க தன்னார்வலர்கள். அந்த தன்னார்வலர்கள் யார்? அவர்களுக்கான கல்வி தகுதி என்ன? அவர்களுக்கான பாடத்திட்டம் என்ன? பயிற்சி முடிந்த பிறகு தேர்வு நடக்குமா? தேர்வுக்கு மதிப்பெண்கள் அளிக்கப்படுமா? அந்த மதிப்பெண்களுக்கு மதிப்பு இருக்குமா? இது நடைமுறைப்படுத்தப்பட்டால் பள்ளிக்கூடம் இருக்குமா, மூடப்படுமா? நான் தன்னார்வலன், ஆதி தமிழ் மகன் பறையன், என்னை உயர் சாதி என்று கருதி கொண்டிருக்கிறவன் தெருவில் நுழையவே விட மாட்டானே, எந்த திண்ணையில் உட்கார்ந்து நான் பாடம் நடத்துவது அனுமதிக்குமா? நான் உயர் சாதி, ஆதி தமிழர் தெருவுக்குள்ளே சேரிக்குள்ளே என்னை நுழைய விடுவார்கள், நான் நுழைந்து போய் பாடம் நடத்துவேன். அருந்ததி மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய தெருவில் போய் அவர்களுக்கு நான் பாடம் நடத்துவேன். அவ்வளவு சமூக சமத்துவம் இங்க இருக்கா? சொல்ல முடியுமா? தெருவுக்குள் போகும்போது நீ என்ன ஆளுகன்னு கேட்பானே, அப்புறம் நான் எங்க உட்கார்ந்து பாடம் நடத்துவது? எனக்கு திண்ணை இருக்கு, என் மகனுக்கு நடத்துவேன், அவனுக்கு கூரை இடிஞ்ச கூரை தான் இருக்குது, அதுல எங்க உட்கார்ந்து நடத்துவான்? இது அறிவு இருக்கிறவன் செயலாது. அவன் மதம் பரப்புவதற்கு பயன்படுத்துவான். இங்க தன்னார்வலர்கள் யாராக இருக்கும்? ஒன்னு Rss Bjp அல்லது திராவிட குஞ்சுகள்.
அவன் Rss Bjb கோட்பாட்டை விதைப்பான், நீ திராவிட திலகங்கள் உங்க சித்தாந்தங்களை விதைப்பீர்கள். பிள்ளைய மயிர் நாடா உருப்படும். என்ன படிக்கும்? ஒரு படிக்காத ஒரு பாமரன் இந்த நாட்டில் இருக்க கல்வியாளர்கள் ஐயா பிரின்ஸ் கஜேந்திரபாபு போன்றவர்கள் அருகமைவு பள்ளி பல ஆண்டுகளாக கத்தி கொண்டு வருகிறார்கள். காலை விழுதா இல்லையா? இப்பெல்லாம் அவங்களாம் உங்க கூட தானே இருந்தாங்க. இந்த திட்டத்தை நிறைவேற்றும் போது ஆகப்பெரும் அறிஞனை தலைமைச் செயலாளராக வச்சிருக்கீங்க. மிகப்பெரிய அறிஞன், வரலாற்றறிவு, இலக்கிய அறிவு எல்லாம் தெரிந்த ஒரு அறிஞரை தலைமைச் செயலாளராக வச்சிருக்கீங்க. எல்லாவற்றுக்கும் குழு போற்றியல, பொருளாதாரத்திற்கு குழு, சமூக நீதியை கண்காணிக்க ஒரு குழு, இதுல ஒரு குழுவை போட வேண்டியதுதானே? இந்த கல்வியாளர்கள்லாம் கூப்பிட்டு இந்த திட்டத்தை நிறைவேற்றலாமா கூடாதா ஒரு அரை மணி நேரம் விவாதிச்சிருந்தீங்கன்னா இது சரி வராதுன்னு சொல்லியிருப்பாங்களே. இப்போ காமராஜருடைய கல்வி திட்டம் என்ன? ஒவ்வொரு சிற்றூர்களுக்கும் தொடக்க பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலை பள்ளி. அதுலதான் நான் படிச்சேன். அப்படிதான் எல்லாரும் நம்ம வந்திருக்கோம். இப்ப இந்த பள்ளிக்கூடங்கள் இல்லம் தேடி கல்வியில் இருக்குமா மூடப்படுமா? இந்த கல்வி அமைப்பு இருக்குல்ல, சிஸ்டம் இருக்குல்ல, இது சரியா இருக்கு. ஆனால் தரப்படுத்த வேண்டும், அதுதான் தேவையா இருக்கு. நீங்கள் தரப்படுத்த மாட்டீர்கள். காரணம், நீங்களே கல்வி நிறுவனங்களின் உரிமையாளர்களாயிட்டீங்க. அரசு பள்ளி கல்லூரி தரமாய்விட்டால் உங்கள் வருமானம் படுத்துவிடும். இது எப்படி இல்லம் தேடி கல்வி? இது எப்படி? இது எந்த இது சிந்திக்க அறிஞர் சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், பிளாட்டோ தான் வந்து சிந்திக்கணும். இதெல்லாம் என்ன ஒன்னும் புரியல. இத்தனை கேள்வி இருக்குது, ஒரு கேள்விக்கும் பதில் கிடையாது. இதுல என்ன பிரச்சனை? இப்போ என்ன பாடம் நடத்துவாங்க, எப்படி விற்கலாம்? சரி, சிற்றூர்கள் இருக்கிற மாணவர்கள் தனிப்பயிற்சி படிக்க வறுமையில் டியூஷன் எடுக்க முடியல. அப்போ ஆசிரியர் தம்பி ஹுமாயூன் சொன்ன மாதிரி ஆசிரியர் பயிற்சி பட்டம் படிச்சுட்டு வேலையின்றி இருக்கிற இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு வேலை வாய்ப்பு. நீங்க அந்தந்த பகுதி சார்ந்தவர்களுக்கு வேலை. மாலை நேரங்களில் பள்ளிக்கூடம் விட்டு வந்த பிறகு பிள்ளைகளுக்கு எந்த பாடத்தில் பலகீனமாக குறைந்த மதிப்பெண் பெற்று நம்ம பிள்ளைகள் இருக்கிறார்களோ, தாழ்ந்திருக்கிறார்களோ, அந்த பாடத்தில் சிறப்பு பயிற்சி கொடுங்க. உங்களுக்கு நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம். ஊர்ல கூடி பஞ்சாயத்து பிரசிடண்டோ அல்லது கூடி ஒரு பொது இடத்தை தேர்வு செய்யுங்க, பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தட்டும் அப்படின்னா அது ஆக்கப்பூர்வமா இருக்கு. இருக்கிற பாடத்திட்டத்தை தரத்தை மேம்படுத்த நகர்ப்புறங்கள்லாம் டியூஷனுக்கு பெற்றோர்களே அனுப்பிடுறாங்க தனி பயிற்சிக்கு. சிற்றூர்களது வாய்ப்பு இல்லைன்னா செய்ய வைக்கலாம். அப்படி இல்லாம தன்னார்வலர்கள்லாம் வாங்க அப்படின்னா எப்படி? என்ன பாடம் நடத்துவாங்க, எப்படி நடத்துவாங்க? இதை கற்பனை செஞ்சு பாருங்களேன். இது எப்படி சாத்தியப்படுத்துவீங்க? யாராவது இது சாத்தியப்படுத்த முடியுதுல? எதுக்கு அப்புறம் பள்ளிக்கூடம் இருக்கு, எதுக்கு பள்ளிக்கூடம்?